வணக்கம். உலகளாவிய மறுசுழற்சி தினம். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் சிறுவலூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் உலகளாவிய மறுசுழற்சி தினம் பள்ளி தலைமை ஆசிரியர் சின்னதுரை அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய பள்ளி தலைமை ஆசிரியர் சின்னதுரை, மறுசுழற்சி என்பது காலநிலை மாற்றத்திற்கு எதிரான போராட்டத்தின் ஒரு முக்கிய பகுதியாகும். கழிவுப் பொருட்களை புதிய பொருளாக மாற்றும் செயல்முறையாகும். இதன் மூலம் காற்று மாசுபாடு, நீர் மாசுபடுதல் குறைக்கப்படுகிறது. வளிமண்டலத்தில் பசுமை இல்ல வாயுக்கள் குறைக்கப்படுகின்றன. பழைய காகிதங்களில் பைகள் தயாரித்து நெகிழி பைகளுக்கு மாற்றாக பயன்படுத்த வேண்டும். வீட்டில் வீணாக தூக்கி எறியப்படும் பழைய துணிகளில் இருந்து துணி பைகள் தயாரித்து துணி பையாக பயன்படுத்தலாம். இயற்கையில் மக்கும் மக்கா பொருட்களை தனித்தனியாக பிரித்து அவற்றை மீண்டும் பயன்படுத்தக்கூடியவற்றை பயன்படுத்தலாம். இதன் மூலம் அதிகப்படியான மாசுகள் தவிர்க்கப்படுகின்றன. பள்ளி மாணவர்கள் தங்கள் இல்லங்களிலும் கிராமங்களிலும் குப்பைகளை தனித்தனியாக பிரித்து மக்கும் பொருட்களை உரமாக பயன்படுத்த வேண்டும் என்றார். பள்ளி மாணவர்கள் பள்ளி உத உதையிடம் மற்றும் தங்கள் சொந்த இடங்களில் முடிந்த அளவு மரக்கன்றுகளை நட்டு பூமியை அடுத்த தலைமுறைக்கு சிறப்பாக விட்டுச் செல்ல வேண்டும். நெகிழி பைகள் பயன்படுத்துவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என்றார். பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழ் செல்வி, ஆசிரியர்கள் செந்தில்குமரன், வெங்கடேசன், பாலமுருகன், அபிராமி ஆகியோர் கலந்து கொண்டனர். பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஓய்வு பெற்ற ஆசிரியை திருமதி மங்கையர்க்கரசி பரிசு வழங்கினார். நிறைவாக ஆசிரியை தனலட்சுமி நன்றி கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
ஒரு கரகோஷத்துடன் வரவேற்குமாறு உங்களை அன்போடு கேட்கிறேன். இன்னைக்கு வந்தாலும் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க பிள்ளைங்களுக்கு டென்த்து பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால உங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு உங்களை பொதுத் தேர்வு எழுதுகிற மாணவர்களை வாழ்த்துரை வழங்கி வாழ்த்தி ஓரிரு நிமிடங்கள் பேசுமாறு அன்போடு அம்மா அவர்களை.